Tiruppur மாவட்டம் உடுமலையில் நியூ உடுமலைப்பேட்டை மலையாள அசோசியேஷன் சார்பில் ஓணம் பெருவிழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கோவிட் தொற்று காரணமாக நீண்ட இடைவேளைக்கு பிறகு தற்போது பாரம்பரியமான அத்திப்பூ கோலம், மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், கீபோர்டு வாசித்தல், கார்டு வித் பவுடர் விளையாட்டு, கப் பலூன் உடன் விளையாட்டு, நடனம் போன்றவை உற்சாகமாக நடைபெற்றன. மேலும் பெண்கள், ஆண்கள், சிறுவர்களுக்கு தனித்தனியாக கயிறு இழுத்தல் போட்டி நடத்தப்பட்டது. அனைவருக்கும் பதினான்கு வகையான பாரம்பரிய சைவ உணவுகளுடன் ஓணம் சத்யா சிறப்பு விருந்து வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட மாணவிகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு உடுமலையில் ஓணம் பெருவிழா கொண்டாடுவது எங்களுக்கு சொந்த ஊரில் கொண்டாடும் உணர்வை அளிக்கிறது. கயிறு இழுத்தல், நடனம், இசை, விளையாட்டுப் போட்டிகள் எங்களை மகிழ்ச்சியடைய வைத்தன என தெரிவித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை உடுமலை மலையாளி அசோசியேஷன் நிர்வாகிகள் மேற்கொண்டனர்.
ஓணம் செலிப்ரேஷன் இங்கே உடுமல்பேட்டில் பண்ணோம். கேரளாவில் நடக்கிற மாதிரியே தான் இங்கேயும் வந்து நல்லா செலிப்ரேஷன், நல்லா ஃபேமிலியோடு நல்லா செலிப்ரேட் பண்ணோம். கேம்ஸு வடம்பலி வச்சோம், பலூன்ஸ் வித் கிளாஸ் வச்சோம், பலூன்ஸ் வித் ஸ்ட்ரா, பின்ன கார்ட்ஸ் வித் பவுடர். இந்த கேம்ஸ் எல்லாம் ஃபேமிலியோடு விளையாடும் போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஓணம் சத்யா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி நல்லா செலிப்ரேஷன் நல்லா நடந்துச்சு. இங்கே வந்து கேம்ஸ் வந்து அப்பம்மார், அம்மாமார் எல்லோரும் சேர்ந்து வடம்பலி வச்சோம், கார்ட்ஸ் வித் பவுடர், பின்ன கார்ட்ஸ் வித் கிளாஸு, ஸ்ட்ராஸு, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு எல்லா கேம்ஸும் வச்சோம்.
நியூ மலையாளி அசோசியேஷன் சார்பில் உடுமல்பேட்டில் ரொம்ப நாள் அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. கோவிட்க்கு அப்புறம் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் நிறையா கேம்லாம் செலிப்ரேட் பண்ணோம், நிறையா டான்ஸ் பண்ணோம். அப்புறம் ஓண சத்யாலாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் அப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக எல்லா ரிலீஜனும் சேர்ந்து ஹாப்பியாக இருந்தோம். ஆர்ப்போ!
சார்பில் இன்னைக்கு நடந்த ஓணாகோஷ பரிபாடிகள் இருபத்தொன்னு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்றது. நாங்கள் ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அதே அதே மாதிரி இங்கேயும் ஓரளவுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டோம். குழந்தைங்களுக்கான விளையாட்டுகள், லேடிஸுக்கு வடம்பலி, அப்புறம் பலூன் ஊதல், பாட்டு, டான்ஸு, இந்த மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளெல்லாம் பண்ணி சந்தோஷமாக இருந்தோம். அப்புறம் ஓண சத்யா விசேஷமாக எல்லா வகையோடும் ரெண்டு வகை பாயசம், பப்படம், எங்களோட ஓணத்துக்கு உண்டான எல்லா வெரைட்டிகளும் இருந்தது. சிறப்பாக நடந்தது. நிறைய பேர் வந்தாங்க. எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. எங்கள் ஊரில் எப்படி ஓணத்தை செலிப்ரேட் பண்ணி சந்தோஷமாக இருப்பாங்களோ, வயசெல்லாம் மறந்து ரொம்ப ஆடி பாடி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணோம். இப்படியே நிறைய வருஷங்கள் தொடரணும்னு எல்லாரையும் கடவுளையும் வேண்டிக்கிறோம்.
சிறப்பான நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பெரியவர்களுக்கு பெண்களுக்கான பாட்டு பாடி பெண்கள் பாட்டு பாடினார்கள். மற்றும் கயிறு கயிறு இழுத்தல் போட்டியிலே ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு சிறப்பான முறையிலே அந்த போட்டியினை நடத்தி கொடுத்தார்கள்.
சொல்லுங்க. ஓணம் செலிப்ரேஷன் வந்து இந்த உடுமலைப்பேட்டை மலையாளி அசோசியேஷன் ஆரம்பத்திலிருந்து க ஒரு சுமார் நான்கு ஐந்து ஓண வருஷங்கள் நாங்கள் சிறப்பாக கொண்டாடினோம். இந்த காலத்தினால் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் இடைவெளி விட்ட பிறகு இன்று இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் சிறப்பான முறையிலே நாங்கள் கொண்டாடுவதற்காக முயற்சி செய்து மக்களினுடைய ஒத்துழைப்போடு இந்த ஓண வருஷம் சிறப்பாக நடத்தப்பட்டது.